மன்மதனின் முகவரி ஷர்ட்ஸ் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் ரெட்ரோகிரேட்இன்ரா ரீனல் சர்ஜரி எனப்படும் சிகிச்சை மூலம் அறுபத்திரண்டு வயது பெண் நோயாளி ஒருவருக்கு சிறுநீரகத்தில் இருந்த இரண்டு பெரிய கற்கள் வெற்றிகரமாக அகற்றப்பட்டுள்ளன அவர் இரத்தக் கட்டி ஏற்படுவதைத் தடுப்பதற்கான வெவ்வேறு வகையான மருந்துகளை உட்கொண்டு வருபவர் என்பது குறிப்பிடத்தக்கது மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் யூராலஜி ஆண்கள் நோயியல் பிரிவின் முதுநிலை மருத்துவ நிபுணர் மற்றும் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் பால் வின்சென்ட் தலைமையில் இந்த சமீபத்திய அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டது அவர் இது குறித்து பேசுகையில் கிட்னிக்குள்ளே தன்மை கொண்ட கருவி உள்ளே போய் அது வழியாக லேசர் உள்நோக்கி கொண்டு போய் கல் கல் ரெண்டு சென்டிமீட்டர் வரை இருக்கிற கல்ல நம்ம நார்மல் பேஷண்ட்டுக்கு உடைக்கலாம் இதனோட சிறப்பம்சமாக இப்போ என்ன பார்க்கறோம்னா இப்போ நிறையா பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் கூடிக்கிட்டே இருக்குது அதனால் இவங்களுக்கு வந்து நிறையா பேருக்கு ஸ்டென்ட் வச்சிடறோம் நமக்கு நாற்பது வயசுக்கு மேலேயே ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் நிறையா ஆகுது ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்கு ஒன்று இல்லை ரெண்டு மருந்து கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க அந்த மருந்து வந்து நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் நிறுத்த முடியாது சாதாரணமாக அவங்களுக்கு நமக்கு பெரிய கல் வரப்ப ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கிற கல் வரப்போ கூட நம்மளால் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து சேஃபாக பண்ண முடியும் நம்ம வந்து மூணு நாலு சென்டிமீட்டர் இருக்கிற கல்லை கூட ஸ்டேஜ்டாக ஒரு ஸ்டேஜ் ரெண்டு ஸ்டேஜாக நம்ம இந்த கல்லை கம்ப்ளீட்டாக உடச்சி எடுக்கலாம் இது வந்து இந்த கல்லை லேசர் வச்சு உடச்சி எடுக்கிறப்ப கம்ப்ளீட்டாக மணல் மாதிரி நம்ம தூள் தூளா ஆக்கி அதை வந்து யூரின்ல போகிற மாதிரி பண்ணிடலாம் ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் பார்த்தோம்னா இது ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இது வந்து நம்ம கீராமல் ஒன்றுக்கு போகிற பாதை வழியாகவே பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப மிக குறைவான காம்ப்ளிகேஷன் உள்ள ஒரு ஆப்ரேஷன் ப்ளஸ் ஹாஸ்பிட்டல் ஸ்டே வந்து ரொம்ப குறைவு மோஸ்ட்லி ஒன் ஒரு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அது இல்லாமல் அவங்க சீக்கிரமே வேலைக்கும் போயிடலாம் இதனோட சிறப்பு அம்சமாக நம்ம என்ன பார்க்குறோம்னா இவங்களுக்கு வந்து ஹார்ட்டுக்கு ரத்தம் உறையாமல் இருக்கிற மாத்திரை பசவாதத்துக்கு ரத்தம் வரையாமல் இருக்கிற மாத்திரை நிறுத்தாமல் நம்ம சேஃபாக கிட்னி ட்ரீ ஸ்டோனை கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணி கிளியர் பண்ணுறது இதனோடய சக்ஸஸ் ரேட் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சென்ட்டுக்கு மேலே இருக்குது அதனால் இது வந்து ஒரு மிக அருமையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் இந்த சப்செக்ட் ஆஃப் பேஷன்ஸு இது மட்டும் இல்லாமல் கிட்னிஸ் நிறைய பேருக்கு மாறி இருக்கிறப்போ ஒரு கிட்னி இன்னொரு கிட்னியோட போய் ஒட்டி இருக்கிறப்போ கிட்னி கீழே இருக்கிறப்போ அவங்களுக்கும் இது ரொம்ப மிக அருமையான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் ஏன்னா அந்த கிட்னியோட ஓரியன்டேஷனே மாறி இருக்கும் அது ஓரியன்டேஷன் மாறி இருக்கிறப்ப கல் வரத்துக்கான சான்ஸும் கூட அதில் போய் நம்ம எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் ரொம்ப அருமையாக போகுது வர கல் வந்து வரத்துக்கு ரொம்ப முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா நம்ம வந்து தண்ணி குறைவாக குடிக்கிறது நம்ம முக்கியமாக ஒரு மூணு லிட்டர் தண்ணியாவது டெய்லி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும் இது மட்டும் இல்லாமல் உணவு வகைகளை பார்த்தோம்னா நம்ம நான்வெஜ்ஜு வந்து அதிகமாக சாப்பிட்றப்ப கல் வரத்துக்கான வாய்ப்பு கூட யூரின்ல வந்து யூரிக் ஆசிட் கால்சியம் இதெல்லாம் வந்து அதிகமாக எஸ்க்ரீட் ஆகும் யூரின்ல வரப்போ நமக்கு கல் வந்து கிறிஸ்டல்ஸ் ஆகி அதை அப்படியே கல் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி ஸ்டோன் சார் ஒருத்தருக்கு ஒரு கல் வந்துடுச்சுனா திரும்ப வரத்துக்கான வாய்ப்பு ஐம்பது சதமானம் இருக்குது ஸோ அதை நம்ம வராமல் பார்த்துக்கிறதுக்கு பொதுவாக நம்ம சொல்கிற அறிவுரைகள் பார்த்தீங்கன்னா தண்ணி மினிமம் மூணு லிட்டர் குடிக்கிறது நான்வெஜிடேரியன் ஃபுட் மட்டன் சிக்கன் மீனெல்லாம் கொஞ்சம் கொறைச்சிக்கணும் உப்பு அதிகமாக இருக்கிறது நம்ம சாப்பிடக்கூடாது ஊறுகாய் அப்பளம் அதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும் இது இல்லாமல் நமக்கு செக்கப் இருக்குது கல் திரும்ப வராமல் இருக்க பார்த்துக்கிறதுக்கு கல்லோட அனாலிசிஸ் பண்ணலாம் அது என்ன டைப் ஆஃப் கல் கால்சியம் கல்லாக யூரிக் ஆசிட் கல்லான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம வைத்தியம் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக போகிற யூரின் டெஸ்ட் இருபத்தி நாலு நேரம் போகிற யூரியனை பிடிச்சி டெஸ்ட்டு கொடுத்து கொஞ்சம் இதில் டெஸ்ட் பண்ணலாம் கல் வரதுக்கான என்ன காரணத்து நம்மளால் கண்டுபிடிக்கக்கூடாது

delicate doties and shirts from the house of plato